nagapattinam அரசு மருத்துவமனையில் மறுசீரமைக்கப்பட்ட விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவினை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் மருத்துவமனையில் நூறு படுக்கைகள் கொண்ட உள்நோயாளிகள் மற்றும் புறநோயாளிகள் பிரிவுகளையும் அமைச்சர் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேதாரண்யம், கரியாப்பட்டினம், திருமருகல், கீழையூர், அக்கரைப்பேட்டை பகுதிகளில் நான்கு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட பதினோரு ஆரம்ப மற்றும் துணை சுகாதார நிலையங்களை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அப்போது பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் அவர் வழங்கினார்.
ஞானசுந்தரி.
ஆட்சியில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து விட்டால் வரக்கூடிய ஆட்சி மீண்டும் மாறி வரக்கூடிய ஆட்சி அதையே காரணம் காட்டி அந்த ஆட்சியின் மீது பழியை போட்டுவிட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லி சமாளித்து விடுவார்கள். ஆனால் ஒரத்தூருக்கு மருத்துவக் கல்லூரி சென்ற போது இங்கே சலசலப்பு இல்லை. பிற்காலத்தில் இந்த ஆட்சி வந்த போது சலசலப்பு ஏற்பட்டாலும் கூட மக்கள் கேட்கிறார்கள் என்றவுடன் அதையும் தரமாக கட்டிவிட்டு இதையும் தரமாக.
அவர்களை பாதுகாக்கின்ற விதமாகத்தான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல்படி நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர்கள் கொண்டு வந்த மிக சிறப்பான தமிழகத்திலே இந்திய திருநாட்டில் எங்கும் இல்லாத உயரிய திட்டம் இன்னுயிர் காப்போம். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் எந்த மருத்துவமனையில் விபத்துக்குள்ளானவர்கள் அனுமதிக்கப்பட்டாலும் அத்தனை செலவுகளையும் இந்த அரசு ஏற்கும் என்ற மிகப்பெரிய திட்டத்தை வழங்கி இந்த மக்களை பாதுகாத்தவர் தான் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள்.
நாலு மகப்பேறு இறப்புகள் நம்ம மாவட்டத்தில் நடந்தது. போன வருஷம் மூணு இறப்பு மட்டும்தான் நடந்தது, நம்ம அது தவிர்க்க முடிஞ்சது. தற்பொழுது இந்த வருஷம் ஒரு மகப்பேறு இறப்பு கூட நம்ம நடக்காம அது தவிர்த்திருக்காங்க என்ற விஷயம் மிக பெரிய விஷயம். இது மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குழந்தைகளோட மரணம் தொண்ணூற்றி ஆறு மரணங்கள் நடந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டில் அறுபத்தி ஒன்னு மரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எட்டாக அது குறைஞ்சிருக்கு தற்பொழுது. அதனால அப்படிப்பட்ட நல்ல மருத்துவ சேவைகள் செய்யும் நம்ம மருத்துவர்களுக்கும், அனைத்து மருத்துவர்களுக்கும், செவிலியர்களுக்கும், பணியாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் என்ற முறையிலும் பொதுமக்கள் சார்பிலும் உங்களுக்கு நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்க அனை எல்லாரும் அதோட பயனாளிகளாய் மாற வேண்டும். இது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம புது மருத்துவ கல்லூரி கல்லூரிக்கு போய் வர்றதுக்காக கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு புது பயணம், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு பஸ்ஸுகள், அதுல மூணு பஸ் தனியாக மகளிருக்கு இலவசமாக போய் வர்றதுக்கு உண்டான.
சந்தித்தவர் இந்த மருத்துவமனையை இங்கே இருந்து மாற்றப் போவதாக ஒரு அரசல் புரசலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதை மாற்றக்கூடாது என்று சொன்னார். நான் சொன்னேன், இல்லை இல்லை, அந்த மாதிரியான எந்த எண்ணமும் இந்த அரசுக்கு இல்லை. காரணம், ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னாலேயே இங்கே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைக்க நான் வந்த போதும் சரி, அல்லது அந்த மருத்துவமனையின் ஆய்வுக்காக நான் பல முறை வந்த போதும் பெருமதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஷா நவாஸ் அவர்கள் என்னிடத்தில் கேட்டார்கள். பொதுவாகவே ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரு இடத்தில் தொடங்கினால், மருத்துவக் கல்லூரி தொடங்கினால் அங்கே ஏற்கனவே எந்த அமைப்பின் சார்பில் இங்கே ஒரு வட்டார மருத்துவமனை நாகையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த மருத்துவமனைக்கு பதிலாக தான் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வருகிறது. எனவே இது மாற்றம் செய்யும் போது nagapattinam டவுன்ல இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, இதுக்கும் ஒரத்தூர்ல இருக்கிற அந்த கல்லூரி மருத்துவமனைக்கும் பத்து கிலோமீட்டர் தூரம் இடைவெளி இருக்கு. நீங்க அங்க மாத்திட்டீங்கன்னா இங்க இருக்கிற பப்ளிக் அங்க போறது கஷ்டமா இருக்கும். அந்த கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை அங்கே வருவது வரட்டும், அந்த ஒரத்தூர் அதை சுற்றி இருக்கிற பகுதிகளை சேர்ந்தவர்கள் அங்கே பயன்பெறுவார்கள். அதே நேரத்தில் nagapattinamத்தில் இருக்கிற இந்த மருத்துவமனை என்பது ஒரு நூறாண்டை கண்ட வரலாற்று சிறப்புமிக்க பெருமைக்குரியது. எனவே இந்த மருத்துவமனையை மாற்றக்கூடாது என்று ஓராண்டுக்கு முன்னாலேயே பெருமதிப்பிற்குரிய கௌதமன் அவர்களும் நம்முடைய ஷாநவாஸ் போன்றவர்களும் சொன்னார்கள். நான் அப்போதே அவர்களுக்கு தெளிவாக சொன்னது, எந்த சூழ்நிலையிலும் அதை மாற்ற மாட்டோம். அது அது எதுக்காக நல்லதுக்கு பண்ணாங்களா கெட்டதுக்கு பண்ணாங்களான்னு தெரியல. nagapattinamத்தை சேர்ந்த அந்த நாலு பேருக்கு ரொம்ப நன்றி. கூடிய மருத்துவமனையாக இதை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய கௌதமன் சொன்னாரு, இதுக்கு இன்னும் கூட அடிஷனல் ஃபண்ட் எதுவும் இருந்து கொடுத்தா நல்லா இருக்கும், இந்த பழைய பிளாக்லாம் இடிச்சிட்டு கட்டலாம்னு சொல்லியிருக்காரு. உறுதியா இப்ப போய் நீங்க இடிக்க போனீங்கன்னா ஆஸ்பத்திரியை மாத்தணும்னு சொன்னாங்க, இப்ப அடியோட இடிக்கிறாங்கன்னு புரளியை கிளப்பி விட்டுருவாங்க. இன்னொரு ஆறு மாசம் காத்துன்னு இருங்க, ஆறு மாசமா ஏழு மாசமா கழிச்சு உறுதியா இந்த கட்டிடத்தையும் மாற்று கட்டிடத்தையும் கட்டுவதற்கான நடவடிக்கையை நான் மேற்கொள்ள தயாராக இருக்கிறேன். நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு, அவருக்கு முதல் அரசு நிகழ்ச்சினாரு. அவர்களே நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை முதல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. nagapattinam மருத்துவமனைக்கு ஒரு ரெண்டு கோடியோ மூணு கோடியோ கொடுத்தீங்கன்னா அந்த இந்த வருஷமே இப்போ உடனடியா எஸ்டிமேட் போட சொல்லி இந்த கட்டடத்தை உடனடியாக கட்டி தருவதற்கு இந்த துறை விரைந்து நடவடிக்கை.
பின்னர் செய்தியாளர்களிடம் கூறிய தமிழக நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நாகை அரசு மருத்துவமனை மூடப்போவதாக சிலர் வதந்தி கிளப்பினர். நாகை அரசு மருத்துவமனை மூடப்படும் என்ற வதந்தியை பொதுமக்கள் நம்ப வேண்டாம். நூறாண்டுகள் செயல்பட்டு வந்த நாகை அரசு மருத்துவமனை வழக்கம் போல் அவசர சிகிச்சை உள்ளிட்ட மருத்துவ சேவையை மக்களுக்கு வழங்கும் என தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
அரசு மருத்துவ அரசு பொது மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு புதிய பொலிவுடன் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தீவிர சிகிச்சை பிரிவுக்கு ஒரு பதினைந்து படுக்கைகளுடன் கூடிய தீவிர சிகிச்சை பிரிவு வார்டு ஒன்றும், உயர் சிகிச்சை பிரிவு வார்டு ஒன்றும், ஒரு பொது வார்டு ஒன்றும் தற்போது இன்றைக்கு புதிதாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை அரசு மருத்துவமனை இங்கே ஒரு நூறாண்டு காலமாக இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையின் சார்பில் ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒன்று பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரத்தூர் என்கின்ற பகுதியில் கடந்த கால ஆட்சியில் திட்டமிடப்பட்டு அது அங்கே கட்டி தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட அந்த பணியை பொறுத்தவரை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் அரசு பொறுப்புக்கு வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தேவையான நிதி ஆதாரத்தை தந்து அந்த மருத்துவமனையை விரைந்து கட்டி கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் தான் nagapattinam பகுதியில் அந்த மருத்துவமனை திறந்து வைக்கப்பட்டது. அம்மருத்துவமனையை பொறுத்தவரை எல்லா வசதிகளுடனும் கூடிய ஐநூறு படுக்கைகள் கொண்ட அந்த மருத்துவமனை தற்போது தினந்தோறும் சற்றொப்ப ஆயிரம் புறநோயாளிகளுடன் ஒரு மிக சிறந்த மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் nagapattinam அரசு பொது மருத்துவமனை ஏற்கனவே இங்கு இயங்கி வந்தது. இதை மூடக்கூடாது என்கின்ற வகையில் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மக்கள் பிரதிநிதிகள், குறிப்பாக திரு கௌதமன் அவர்கள், ஷானவாஸ் அவர்கள், மாலி அவர்கள், பெருமதிப்பிற்குரிய அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜ் அவர்கள், அதேபோல் திரு முன்னாள் அமைச்சர் உ மதிமானன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே நான் வருகிற போதெல்லாம் கோரிக்கை வைத்தார்கள். பொதுவாகவே கடந்த ஆட்சியில் ஒரு விதிமுறையை வைத்திருந்தார்கள். ஒரு வட்டார மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக அங்கே தரம் உயர்த்தி புதிய மருத்துவமனை கட்டும்போது இந்த மருத்துவமனையை மூடி விடுவது என்று. அந்த வகையில்தான் புதுக்கோட்டையில் செய்திருந்தார்கள், கிருஷ்ணகிரியிலும் செய்திருந்தார்கள். அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் இதையும் மூடிவிடுவார்களோ என்கின்ற அச்சத்தில் ஓராண்டுக்கு முன்னாலேயே அத்தகைய கோரிக்கைகளை வைத்தார்கள். நான் அப்போதே சொன்னேன், இப்போது கடந்த ஆட்சி காலத்தில் மூடி வைத்திருந்த புதுக்கோட்டை மருத்துவமனையை திறந்து வைத்திருக்கிறோம், கிருஷ்ணகிரி மருத்துவமனையை திறந்து வைத்திருக்கிறோம். நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை நிச்சயமாக இந்த ஆட்சி மூடாது, அந்த மருத்துவமனை மக்களின் பயன்பாட்டிற்காக தொடர்ந்து இயங்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து சொல்லியிருந்தோம். இந்த நிலையிலும் கூட கடந்த மாதம் முதல் இந்த இந்த மாதம் முதல் வாரத்தில் நம்முடைய கௌதமன் அவர்களும் இங்கே இருக்கிற இந்திய கவுன்சிலிங், அந்த வர்த்தக கவுன்சிலிங் நிர்வாகிகளும் என்னை வந்து சந்தித்தார்கள். தாலுகா மீனவர்கள் போன்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் மரியாதைக்குரிய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களோடு வந்து என்னை சந்தித்தார்கள். அப்போது கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்ளிகபிளில் இருந்தது. அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல் அமலில் இருந்த காரணத்தினால் ஆறாம் தேதி மாலைதான் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் விலக்கிக் கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தாம் தேதிக்கு பிறகு நான் ஏதாவது ஒரு நாளில் அங்கே நேரடியாக வந்து அந்த மருத்துவமனை மூடப்பட மாட்டாது என்கின்ற செய்தியை மக்கள் மத்தியில் அறிவிக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன். அதுவரையிலும் கூட அவர்கள் சொன்னது, அதுவரையில் இங்கே இருக்கிறவர்கள் ஒரு நாலைந்து பேர் குழப்பம் விளைவிக்கிறார்கள், ஏதோ அந்த மருத்துவமனையை உடனடியாக மூடிவிடப் போவதாக வதந்தி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். உடனடியாக நான் டிஎம்எஸ் அவர்களிடம் சொல்லி, கோட் ஆஃப் கான்டாக்ட் இருந்தாலும் கூட இதை உத்தரவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், அங்கே இருக்கிற பொதுமக்களின் கோரிக்கையை சொல்லுகிறேன், இந்த மருத்துவமனை மூடப்பட மாட்டாது என்கின்ற ஒரு பெயர் பலகையை உடனடியாக வையுங்கள் என்று சொன்னேன். நான் சொன்ன ரெண்டு மணி நேரத்தில் இந்த மருத்துவமனையில் இந்த மருத்துவமனை மூடப்பட மாட்டாது என்கின்ற இந்த பெயர் பலகை வைக்கப்பட்டுவிட்டது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மருத்துவமனையில் தினந்தோறும் நூத்தி எண்பது இருநூறு அந்த கர்ப்பிணி தாய்மார்களும் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களும் தினந்தோறும் வந்து பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் தினந்தோறும் பயன்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த மருத்துவமனையை ஏதோ மூடிவிட்டதாகவே கற்பனை செய்து கொண்டு இங்கே போராட்டம் எல்லாம் அறிவித்து அதையும் கூட ஊடகங்களில் இங்கே பெரிதாக்கப்பட்டது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில்தான் பத்தாம் தேதிக்கு பிறகு வருவோம் என்று சொன்னவுடன் இந்த பத்தாம் தேதிக்கு பிறகு இங்கே ஒரு பதினோரு மருத்துவமனை கட்டிடங்கள் திறந்து வைக்கிற அந்த பணியும் இருந்த காரணத்தினால் கடந்த வாரம் முழுவதும் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் இது மாதிரி புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைப்பதற்கு நான் தொடர்ந்து சென்று கொண்டிருந்த காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். காலையிலிருந்து வேறொரு மாவட்டங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டாலும் இன்றைக்கு இங்கே வந்து இந்த பதினோரு கட்டிடங்களை திறந்து வைத்ததோடு மட்டுமல்ல, இந்த மறுசீரமைக்கப்பட்ட இந்த வார்டுகளும் இங்கே இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது திருவாரூர், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிகளிலிருந்து ஒரு முதுநிலை மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மருத்துவர்கள் ஒரு ஒன்பது பேர் இங்கே பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவர்களும் இன்றைக்கு இப்போது பணியில் இன்று காலை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால் காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு மாற்றாக புதிய பணியிடங்களை அந்த மருத்துவர்களை நியமிக்கும் பணி நடைபெற்றது. அந்த வகையில் ஒரு இருபது மருத்துவ மாவட்டங்களில் புதிதாக காலியாக இருக்கிற பணியிடங்களுக்கு கவுன்சிலிங் நடத்தப்பட்டு ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களுக்கான பணி ஆணைகள் வழங்கப்பட்டது. அப்போ நாற்பத்தி ஒரு பேர் நாகப்பட்டினத்திற்கு வருவதற்கு ஒப்புதல் தந்து பணி ஆணைகளை பெற்றார்கள். அப்படி பணி ஆணைகள் பெற்ற அந்த நாற்பத்தி ஒரு பேரில் இருபத்தி ஒரு பேர் வந்து இங்கே பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். இன்னமும் இருபது பேர் வந்து சேரவில்லை. நாகப்பட்டினத்தில் ஒப்புக்கொண்ட இருபது பேர் மட்டுமல்ல, tamilnadu முழுவதிலும் அந்த ஆயிரத்தி இருபத்தி ஒரு பேரில் நூத்தி தொண்ணூத்தி மூன்று பேர் ஒப்புக்கொண்டவர்கள் பணியில் வந்து சேரவில்லை. ரெண்டு நாட்களுக்கு முன்னால் தான் நானும் துறையின் செயலாளரும் உயர் அலுவலர்களும் கலந்து பேசி அந்த நூத்தி முப்பத்தி ஒரு பேருடைய பணி ஆணைகளையும் ரத்து செய்து ஏற்கனவே எம்ஆர்பியில் வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கிற மெரிட் லிஸ்டில் இருக்கிற ஒரு நூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி மூன்று பேரை தேர்வு செய்து இந்த இடங்களுக்கு அவர்களை யார் யார் எந்த இடத்தை எடுத்தார்களோ அந்த இடங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வார காலத்தில் இந்த இருபது பணியிடங்களும் நாகப்பட்டினத்தை பொறுத்தவரை முழுமையாக நிரப்பப்படும் என்கின்ற அந்த நம்பிக்கையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இந்த மருத்துவமனையை இன்னமும் மேம்படுத்துவதற்கு கூடுதல் வசதிகளை செய்வதற்கு நிதி ஆதாரத்தை இன்றைக்கு நிச்சயம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு வருகிற நிதியாண்டில் அதை செய்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஏற்கனவே ஒரு புதிய மருத்துவமனை கட்டிடம் உள்ளே இருக்கிறது. அந்த மருத்துவமனை சிறந்த வகையில் பயன்பாட்டில் தான் இருக்கிறது என்றாலும் இதில் எம்ஆர்ஐ வசதி இருக்கிறது, டிஜிட்டல் எக்ஸ்ரே இருக்கிறது, ஒரு சிடி ஸ்கேன் மட்டும் வேண்டும். இந்த சிடி ஸ்கேனும் கூட விரைந்து ஒரு புதிய சிடி ஸ்கேன் ஒன்று வாங்கி தருவதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய ஆலோசனைகளை பெற்று செய்வோம். அந்த வகையில் இங்கே இருக்கிற இந்த பழைய கட்டிடத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கூட கட்டுவதற்கு அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். நிச்சயம் அவர்களும் கூட இந்த கோரிக்கையை ஏற்று நாகப்பட்டினத்தின் அரசு மருத்துவமனையின் தேவை அறிந்து அவர்களும் கூட செய்வார்கள் என்று நம்புகிறேன். எது எப்படி இருந்தாலும் நிச்சயம் அடுத்த ஆண்டில் இந்த மருத்துவமனையில் இன்னமும் கூட புதிய கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதும் புதிய புதிய துறைகளை உருவாக்குவதும் இந்த மருத்துவமனையும் ஒரு பல்வேறு புதிய வசதிகளுடன் கூடிய ஏற்கனவே நூறு ஆண்டுகளாக செயல்பட்ட வசதிகளை காட்டிலும் இன்னமும் நூறு மடங்கு கூடுதல் வசதிகளோடு இந்த மருத்துவமனை இங்கே செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அது இன்றே தொடங்கி இருக்கிறது.
இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், நாகை கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளூர் ஷானவாஸ், நாகை மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், மருத்துவக் கல்லூரி தலைவர் உள்ளிட்ட முக்கிய அலுவலர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நூறாண்டுகள் செயல்பட்டு வந்த நாகை அரசு மருத்துவமனை வழக்கம் போல் இயங்க செய்த தமிழக முதல்வருக்கும் அமைச்சருக்கும் இந்திய வர்த்தக தொழிற்குழும தலைவர் சுபாஷ் சந்திரன் உள்ளிட்ட குழும நிர்வாகிகள் கலந்து கொண்டு நன்றி தெரிவித்தனர்.